அன்பான தமிழ் சொந்தங்களே வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். கற்பி ஒன்று சேர் புரட்சி என்ற வழிகளுடன் நாம் என்ன பார்க்குறோன்னா, இந்த சங்கி சங்கர்னு ஒருத்தன் இருக்கான். அந்த சங்கி சங்கருக்கு என்ன வேலைன்னா, யாராவது பணம் கொடுத்தா அவனுடைய கள்ளக்காதலியுடன் ஒரு ரூமில் அமர்ந்து வீடியோ போடுவது தான் அவனுடைய வழக்கம். அப்புறம் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போலீஸார்கள் கைது செய்து அவனை மிதி மிதின்னு மிதிப்பது தான் வழக்கம். ஏன்னா அவன் எந்த இதுவுமே நியாயத்தையே பேச மாட்டான். பார்த்திங்கன்னா அவன் பிடிப்பது பூரா பொய் மட்டுமே தான் பேசுவான். ஏன்னா நியாயம் இருக்கும் பக்கத்தில் அவனுக்கு காசு கிடைக்காது. நீங்களே பாருங்களேன்.
அவன் மேலேயே ஸ்கூட்டருக்கார மேலேயே தப்பு இருக்கட்டும், விடு. ஒரு அரசியல் கட்சி நடத்துகிற என்னன்னு பாருப்பா, அவருக்கு வண்டிக்கு எதனா டேமேஜ், இதானே பெரிய மனுஷன், அவருக்கு எதுவும் டேமேஜான்னு பாருப்பா. என்னப்பா பார்த்து போக மாட்டியா? என்னாச்சுங்க ஒன்றும் இல்லையான்னா இன்னைக்கு எப்படி பேசிட்டு இருந்தோம் திரும்ப பற்றி.
என்னப்பா பார்த்து போப்பா அப்படி சொல்லியிருந்தா அவரே கையெடுத்து கும்பிட்டுருப்பாரு.
ஆமா
ஓ, இவ்வளோ பெரிய மனுஷங்கிட்டே நம்ம வம்புக்கு போக இருந்தோம், அவர் வண்டியை நம்மள இடிச்சது அப்படின்னு.
ஆமா, நீ போய் அவன் வண்டி அடிச்சுட்டு அவனையே போட்டு அடிக்கிறீங்கன்னா வெகுஜன மக்கள் உங்களை எப்படி பார்ப்பார்கள்? தொண்டம் பண்ணலாம், புரியுதா? தொண்டை ஏதாவது பண்ணனா ஏதோ கடிச்சிட்டு போகலாம். நீங்க பக்கத்துல இருக்கும்போது இப்படி ஒரு சம்பவம் நடக்கலாமா? அப்போ உங்க ரவுடித்தனம் வெளிப்பட்டுருச்சு. அதுல இது பண்ணது இல்லாம நியாயப்படுத்தி வீடியோ போடுறீங்க. ஆவேசமாக கையை ஆட்டி கொண்டு வந்தார். கையை
இந்த சவுக்கு சங்கர் என்ன சொல்கிறான்னா, அவனுடைய கள்ளக்காதலியோட வந்து உக்காந்துக்கிட்டு ஸ்கூட்டருக்கார மேலே தப்பு இருந்தாலும் பிரச்சனை இல்லையா, இறங்கி போயிட்டு அவனை விட்டுருங்கப்பா, அவன் வண்டிக்கு என்ன ஆச்சுன்னு பாருங்கப்பா. ஏன்னா இடிச்சு இருந்தால் தானடா அவன் வண்டியை போய் பார்க்க முடியும். ஏண்டா அவன் தலைவர் வர்றதை பார்த்துட்டு குறுக்க வந்து பொறுமையாக போயிட்டு வண்டின்னு எடுத்துட்டு வம்புக்கு வரான். அவன் வண்டியை போய் இடித்ததாக இந்த சவுக்கு சங்கர் சொல்கிறான். முதல்ல இவனை செருப்பு கழட்டி அடிக்கணுங்க இந்த சவுக்கு சங்கரை. வண்டி இடித்ததை இவன் பார்த்தானா, நல்லா பாடுறா ஏண்டா குருட்டு பயலே, காசு கொடுத்தா சோறு எது பீ எதுன்னு தெரியாதா? காசு கொடுத்தா பீயை கூட திம்பியா நீ? ஏண்டா குருட்டு பயலே, இதுக்கு தான் உன் பொண்டாட்டி பிள்ளைலாம் உன்னை செருப்பால் அடித்து ஓட்ட விட்டு துரத்திருக்கு. இன்றைக்கி நீ வந்து யார் பணம் கொடுக்குறாங்களோ அவங்க பக்கம் அவன்கிட்ட போயிட்டு நீ நல்லா ஊன்னிட்டு இருக்க. அவன் தலைவர் வர்றதை உன்னிப்பாக கவனித்து அண்ணாமலை அனுப்பியபடி, அண்ணாமலை நாடகமாடியபடி, அண்ணாமலை அவருக்கு வந்து சொன்னதைப்படி அவன் செஞ்சுருக்கிறான். அவன் வந்து எழுச்சி தமிழரை வந்து தாக்குவதற்கான ஒரு திட்டத்துடன் தான் இதே வந்திருக்கானுங்க. ஆனால் இவர் வந்து கதவு திறக்கணுமா பார்க்கணுமா? ஏன்டா லூசு பயலே, முதல்ல அந்த வண்டி இடிச்சாங்களா அதை பாருடா, நீ மாட்டுக்கும் பேசக்கூடாது சரியா? சவுக்கு உனக்கு.